Devotional Shiva viewers அனைவருக்கும் வணக்கம். வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம பதிவில் பார்க்க போகிறது ஆடி கிருத்திகையின் சிறப்புகள் பற்றி தான். நமக்கு சந்தோஷமாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? தேட்டர் போவோம், மால் போவோம், பீச் போவோம், பார்க் போவோம். நம்ம சந்தோஷங்களை நமக்கு பிடிச்சவங்க எல்லார்கிட்டேயுமே நம்ம வெளிப்படுத்துவோம் இல்லையா? அதே மாதிரி தான் பக்தி என்ற விஷயத்தை வெளிப்படுத்துவதற்கான ஒரு இடம்தான் திரு ஆலயங்கள், கோயில்கள். நம்முடைய ஆத்மார்த்தமான பரிபூர்ணமான ஒரு பக்தியை வெளிப்படுத்துவதற்கான ஒரு நல்ல நாள் தான் இந்த ஆடி கிருத்திகை. ஆடியில் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் தேடி வரும் கோடி நன்மைகள் அப்படி என்று ஆன்றோர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் அல்லவா? அவர்கள் அன்னைக்கு சும்மா சொல்லவில்லை, அதனுடைய பலன்களை அறிந்துதான் அவர்கள் அப்படி சொல்லி இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, இந்த ஆடி கிருத்திகை அன்று அம்பாளும் முருகப்பெருமானும் இணைந்து நமக்கு அருள் பாலிக்கின்றார்கள். ஆகையால் நாம் கொண்டு போகின்ற எப்பேற்பட்ட வேண்டுதல்களையும் அம்பாளும் சரி முருகப்பெருமானும் சரி நிச்சயமாக நிறைவேற்றுவார்கள். இந்த ஆடி கிருத்திகை அன்று நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்கின்ற பாவங்கள் அனைத்துமே களையப்படுகின்றது. அப்பா சாமி, எனக்கு போதும்டா, இந்த மானிட பிறவியே எனக்கு போதும், இனிமே எனக்கு மனித ஜென்மமே வேண்டாம், இதுவே போதும் அப்படின்னு நீங்கள் சலிச்சுக்கிட்டீங்கன்னா, அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கினாலும் சரி, இந்த திருநாள் அன்று முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்தாலும் சரி, உங்களுக்கு உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாமே போயிட்டு உங்களுக்கு முக்தி என்ற விஷயத்தையும் முருகப்பெருமான் உங்களுக்கு தருவார். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த தோஷத்தால் நிறையவே கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் அப்படின்னு அவங்களை பிடிச்சி வாட்டி எடுக்கும். அவங்க கூட முருகப்பெருமானை இந்த திருநாளில் வழிபாடு செய்தால் உங்களுடைய தோஷத்திற்கான தடைகள் அனைத்துமே அகன்று போய்விடும். உங்களுக்கு உங்கள் வீட்டில் திருமணம் நடைபெற வேண்டும், சீக்கிரமே திருமண தடைகள் அனைத்துமே தகர்க்கப்பட வேண்டும் அப்படி என்று நீங்கள் நினைத்தாலும் சரி, இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படும். ஆகையால் நாளை வருகின்ற ஆடி கிருத்திகையை நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள். முருகப்பெருமானை நினைத்தும் அம்பாளை நினைத்தும் உங்களது வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் அனைத்தையும் வையுங்கள். நிச்சயமாக அவற்றை அவர்கள் நிறைவேற்றுவார்கள். ஓம் சக்தி, ஓம் சரவணபவ.